ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சம் ஓட்டுகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ இந்த எஸ்ஐஆர் மூலமாக பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு வாக்குகள் வந்து குறைகிற ஒரு சூழ்நிலை வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூத்தில் ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே இருந்தால் பிரிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ இப்போ என்ன ஆகுனா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாக்குச்சாவடியிலே நானூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு தான் அப்படி தான் வரும். அப்படி வரும்போது ஒரு வாக்குச்சாவடியில் வந்து தொள்ளாயிரம் ஓட்டு இருக்கும். அப்போ அந்த வாக்குச்சாவடி, அதாவது அது தூக்கி வெளியில் போடக்கூடாது, அது பக்கத்துலேயே எங்கே வந்து குறைவாக இருக்கோ அந்த வாக்குகள் எடுத்து இதில் சேர்க்கணும். அதை ரீ அலைன்மெண்ட் விதின் த வாக்குச்சாவடி, அந்த வாக்குச்சாவடிக்குள்ளவே அந்த அலைன்மெண்ட் வந்து இருக்கணும். ரீ அலைன்மெண்ட்டு அது வந்து நம்ம பவர்ஸ்குள்ளே தான் வருது. அது எலெக்ஷன் கமிஷனுடைய கேட்க தேவையில்ல. அது மாவட்ட தேர்தல் அதிகாரியின் அடிப்படையில் நீங்கள் அதை பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு பூத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஓட்டு இருக்கும். குறவா ஓட்டு இருந்தால் கள்ள ஓட்டு போடுறதுக்கு அது வழிவகுக்கும். அதில் யார் கெட்டிக்காருன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இறந்தவர்களை நம்பியும் குடிபெயர்ந்தவர்களை நம்பியும் இந்த மாதிரி இருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக தான். அது அவங்களுக்கு தான் வந்து அது வந்து பொருந்தும். அதனால் வந்து இரநூறு ஓட்டு உள்ள வாக்குச்சாவடிகள்லாம் வைக்காதீங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடி வந்து ஒரு சீரமைக்குன்னா ஒரு குறைஞ்சது வந்து ஒரு வாக்குச்சாவடியில் ஒரு அறுநூறு எழுநூறு அந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. அது ரீஅலைன்மெண்ட் பண்ணிவிடுங்கன்னு சொன்னோம். அது ஏற்றுக்கிட்டாங்க. அதை
சென்னையில எவ்வளவு லட்சம் வாக்காளர்கள் அஹ், நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மொத்தம் நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க
ஆ கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது லட்சம் பேர்கிட்ட நீக்கப்படுகின்ற.
சென்னையில மட்டும். சென்னை பல்வேறு தொகுதியில மட்டும் நாற்பது லட்சம்.
ஆமாம், சென்னையில் மட்டும் சென்னையில் மட்டும் ஐம்பது லட்சம் பேர் வந்து நீக்கப்படு.
மொத்தமே நாற்பது லட்சம், நாற்பது லட்சம் தான் நாற்பதாயிரமா?
சாரி, எதுங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பது லட்சம் பேர். சென்னையில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து அது இப்போ ஒரு ஒரு தொகுதி இப்போ இது ராயபுரம், திருவிக்கா நகர், எக்மூர், இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு லட்சம் ஓட்டில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டு காலி. அப்போ வந்து போலிங் அப்போ வந்து இது நாள் வரல இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா செ செத்தவங்க பேர் நீக்கலை, குடிபெயர்ந்தவங்க பேர் நீக்கலை, வேற பேர்ஸ் அவங்க தெரியாதவங்க பேர் அவங்க பேர்லாம் நீக்கலை. ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு சரியான ஒரு விவரம் நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. இப்போ வந்து இந்த எஸ்ஐஆர் மூலமாக இதை ஒரு நடவடிக்கை போட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு லிஸ்ட் வரும். நாங்கள் என்ன எதிர்பார்க்குறதுன்னா யாருக்கும் வந்து வாக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு அடிப்படையான உரிமைன்றது வாக்களிப்பது. அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகிற வகையில் இருப்பவர்களுக்கு வாக்குகள் அளிக்கணும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.